கடலோடு விளையாடு. ஸோ கடலோடு விளையாடு இந்த பாடத்துக்கான புக் பேக் ஒன் மார்க் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். கடலோடு விளையாடு. கதிர் சுடர் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது கதிர் கூட்டல் சுடர். மூச்சடக்கி என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது மூச்சு கூட்டல் அடக்கி. பெருமை கூட்டல் வானம் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் பெருவானம். அடிக்கும் கூட்டல் அலை என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் அடிக்கும் அலை. கதிர் சுடர் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது கதிர் கூட்டல் சுடர். மூச்சடக்கி என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது மூச்சு கூட்டல் அடக்கி. பெருமை கூட்டல் வானம் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் பெருவானம். அடிக்கும் கூட்டல் அலை என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் அடிக்கும் அலை. இப்போ பொறுத்துக்க பார்க்கலாம். ஸோ விடிவெள்ளி, அதுக்கு வந்து விளக்கு. மணல் அப்படின்னா பஞ்சமுத்தை. புயல் அப்படின்னா ஊஞ்சல். பனிமூட்டம் அப்படின்னா போர்வை. ஸோ விடிவெள்ளினா விளக்கு, மணல்னா பஞ்சமுத்தை, புயல்னா ஊஞ்சல், பனிமூட்டம்னா போர்வை. இப்போ நெய்தலில் வந்து பார்த்திங்கன்னா நெய்தல் திணையை பொறுத்த வரைக்கும் நிலம் வந்து கடலும் கடல் சார்ந்த இடமும். மக்கள் வந்து பரதர் பரத்தியர். இதில் எயினர் எயிட்டியர்னு கொடுத்துருக்காங்க, அது வந்து தப்பு, அதை அடிச்சிருங்க. ஸோ மக்கள் வந்து சேர்ப்பன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இந்த மக்களை. ஸோ தொழில் வந்து பார்த்திங்கன்னா வந்து மீன் பிடித்தல், உப்பு விளைவித்தல். ஸோ இவங்களுடைய பூ வந்து தாளம்பூ. இவங்களுடைய கடவுள் யார் அப்படின்னா வந்து வருணன். இவங்களுடைய விலங்கு, ஸோ நெய்தல் நிலத்தில் விலங்கு வந்து பார்த்திங்கன்னா முதலை மற்றும் சுறா. பறவை, ஸோ நெய்தலில் வந்து பறவை வந்து கடற்காகம். இவங்களோட ஊர் வந்து பட்டினம் மற்றும் பாக்கம். ஸோ ஊர் நெய்தலில் வந்து ஊர் வந்து பட்டினம் மற்றும் பாக்கம். இவங்களுடைய யாழ் வந்து விளரி யாழ். இவங்களோட பண் வந்து செவ்வழி பண். ஸோ இவங்களுடைய நீர் வந்து மணற்கிணறு உவர்களி. இவங்களுடைய பறை வந்து மீன்கோட் பறை. ஸோ இன்னொரு தடவை பார்த்துடலாம். ஸோ இப்போ நெய்தல் நிலம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்ருக்குறோம். நெய்தலில் வந்து பார்த்திங்கன்னா நெய்தல் திணையை பொறுத்த வரைக்கும் நிலம் வந்து கடலும் கடல் சார்ந்த இடமும், கடலும் கடல் சார்ந்த இடமும். மக்கள் வந்து பரதர் பரத்தியர். இது மட்டும் தான் கரெக்டு. பக்கத்தில் இருக்க எயினர் ஏற்றியர் அப்படிங்கிறது வரக்கூடாது, அது தப்பு. அது வந்து எயினர் ஏற்றியர்ன்றது பாலை நிலத்துக்குரியது. ஸோ அதை அடிச்சிருங்க. அதை அடிச்சுட்டு சேர்ப்பன் அப்படிங்கிறத எழுதிக்கோங்க. ஸோ நெய்தல் நிலத்தில் மக்களை வந்து சேர்ப்பன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இவங்களோட தொழில் என்னது அப்படின்னா வந்து மீன் பிடித்தல், உப்பு விளைவித்தல். இவங்களோட பூ வந்து தாளப்பூ.
இவங்களுடைய நீர் வந்து மணற்கிணறு, உவர்கழி அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இவங்களுடைய பறை வந்து மீன்கோட் பறை. ஸோ இவங்களுடைய கடவுள் வந்து பார்த்திங்கன்னா வருணன். இவங்களுடைய விலங்கு முதலை மற்றும் சுறா. இவங்களுடைய பறவை வந்து கடற்காகம். இவங்களுடைய ஊடு ஊர் வந்து பட்டினம் மற்றும் பாக்கம். நெய்தலில் வந்து பெரும்பொழுது ஆறு பெரும்பொழுதுமே வரும். சிறும்பொழுது வந்து ஏற்பாடு அப்படிங்கிறது வரும். நெய்தலில் வந்து இரங்கலும் இரங்கல் நிமித்தமும், அதாவது இது வந்து உரிபொருள்னு சொல்லுவாங்க. நெய்தலில் உரிபொருள் வந்து பார்த்திங்கன்னா இரங்கலும் இரங்கல் நிமித்தமும் அப்படிங்கிறது உரிபொருள். இதில் சிறு பொழுது வந்து பார்த்திங்கன்னா நெய்தலுக்கு வந்து ஏற்பாடு அப்படிங்கிறது சிறு பொழுது. அது ஏற்பாடு அப்படிங்கிறத பிரித்து எழுதணும். எல் கூட்டல் பாடு அப்படின்னு சொல்லி பிரித்து எழுதுவாங்க. எல் அப்படின்னா வந்து ஞாயிறு, பாடு அப்படின்னா வந்து மறையும் நேரம். அப்போ சூரியன் மறையும் நேரம், அதனால தான் இதுக்கு வந்து ஏற்பாடு அப்படிங்கிறது பொருள். அதாவது ஏற்பாடு அப்படிங்கிறத பிரித்து எழுதணும் அப்படின்னா எல் கூட்டல் பாடு அப்படின்னு சொல்லி பிரியும். அப்போ எல் அப்படிங்கிறது சூரியன், ஞாயிறு அப்படிங்கிற அப்படின்ற பொருள் தரும். பாடு அப்படின்னா வந்து அதுக்கு என்ன பொருள் அப்படின்னா மறையும் நேரம் அப்படிங்கிறது பொருள். அப்போ ஏற்பாடு அப்படிங்கிறது சூரியன் மறையும் நேரம் என்பது பொருள். ஓகேவா? இதில் வந்து பார்த்திங்கன்னா சிறு பொழுது வந்து பார்த்திங்கன்னா பிற்பகல் இரண்டு மணிலேருந்து ஆறு மணி வரை இவங்களோட சிறு பொழுது. நெய்தலில் வந்து இரண்டு மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும். ஏன் அப்படின்னா வந்து ஸோ ரெண்டு மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும். ஸோ அந்த டைமில் தான் இவங்க வந்து மீன் பிடிக்கிறதுக்கு போவாங்க. அதனால தான் இது வந்து ஏற்பாடு அப்படிங்கிறது இவங்களுடைய சிறு பொழுது.